நல்ல கை வச்சிருக்கிற பல பேருக்கே இந்த ஒரு வேலை சேலஞ்சிங்கான வேலை தான். பட் என்ன மாதிரி நொள்ள கை வச்சிருக்கிறவங்களுக்கு கேட்கவே வேண்டாம். நம்மளோட ரெகுலர் ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும், எனக்கு ஒரு கையில் வந்து பிளேட் வச்சு ரிமூவ் பண்ணதுனால எனக்கு ஒரு கையில் தான் ஸ்ட்ரென்த் அப்படின்னு. ஸோ நான் இன்றைக்கி காமிச்ச ஏதாவது ஒரு மெத்தடில் தான் நம்ம எப்போதும் தேங்காய் உடைப்போம். ஆனால் ரவுண்டாக உடையாது, ரொம்ப எஃபர்ட் போட்டு உடைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த ஒரு மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தேங்காய் வந்து நனைச்சிட்டிங்கன்னா ரவுண்டாக உடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நான் எஃபர்ட்லெஸ்ஸாக ஒத்த கையாலேயே தேங்காய் உடைக்கிறதுக்காக இந்த ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட்டு மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். இது ஒரு ஹெவி ராடோட கொடுத்துருப்பாங்க. பாட்டமில் இந்த மாதிரி கிரிப்புக்கு வந்து கொடுத்துருப்பாங்க ஒரு கிரிப்பரு. ஸோ இது வந்து உடைக்கிறப்ப நமக்கு கவுண்டர் டாப் வந்து அதிராது. நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் ரொம்ப மாடர்னாக நிறைய மெட்டீரியலில் கவுண்டர் டாப் வந்து போடுறோம். சில பேர் இன்டீரியர்லேயே போட்டுக்கிறாங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட கவுண்டர் டாப் மேலேயே வந்து வச்சு உடச்சிக்கலாம். நீங்கள் வந்து அந்த பிளேட்டை வச்சுட்டு இந்த தேங்காயில் மூணு கணு மாதிரி இருக்கும், அதில் வச்சு தட்டினீங்கன்னா, நான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு ரெண்டு மூணு தட்டுலேயே வந்து தேங்காய் உடஞ்சிரும். அதுவும் ஈவனாக உடையும், நல்லா ரவுண்டாக வந்து உடையும். நிறைய பேருக்கு இருக்கிற இஷ்யூ வந்து ஒரு மாதிரி அன்ஈவனாக உடையுது அப்படிங்கிறது தான். பட் இதில் வந்து அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. தேங்காய் உடைக்கும் போது அந்த தண்ணியுமே வந்து வெளியில் போகாது, அப்படியே அந்த பிளேட்லேயே வந்து கலெக்ட் ஆகிடும். நான் பக்கத்தில் ஒரு பவுல் வச்சுருந்ததுனால அதில் வந்து மாற்றுறேன். ஸோ இந்த ப்ராடக்ட்டு வியூ ப்ராடக்ட்டில் வேணால் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள்.
இல்லை நம்மள்ட்ட இது வந்து.
ஒரு one fifty range two hundred ரேஞ்ச்லேருந்தே உங்களுக்கு வந்து கிடைக்கிது. ஒரு ஆறு ஏழு மாதமாக நான் யூஸ் பண்ணுறப்ப அது வந்து துருவுமே பிடிக்கல, அதுவுமே நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, இந்த ப்ராடக்ட் ரொம்ப நல்லா இருக்கே அப்படிங்கிறதுனால தான் இது வந்து ஒரு சின்ன ரிவ்யூவாக நம்ம மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பாருங்கள், நான் ஒரு மூணு நாலு தட்டு தான் ஃபஸ்ட்டு வந்து தட்டியிருப்பேன். அதுலேயே ஈவனாக அழகாக வந்து உடஞ்சிருச்சு. நமக்கு ரெண்டு மூணு தேங்காய் உடச்சோன்னா கூட அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம குடிக்கிறதுக்கு கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏஜ்டு பர்சனாக இருக்காங்க, இல்லை தேங்காய் வந்து அருவா வச்சு உடைக்க முடியலங்கிறவங்களுக்குலாம் ரொம்பவே இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.